வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஏறக்குறைய ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொகுதி மறுசீரமைப்பு வந்து நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நடத்த போகிறதுல உள்ள ஒரு பெரிய விபத்து பற்றி நான் வந்து முதல்ல இந்த தமிழ் மீடியாவில் நான் தான் அதை பற்றி முதல்ல பேசினேன்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த விபத்து என்னென்னா, நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து நாற்பத்தி ரெண்டாக இருந்தது. இந்த பா நாடாளுமன்ற தொகுதி எப்படி வரையறுக்கப்படுது? ஒரு ஸ்டேட்டுடைய பாப்புலேஷன், அதுதான் க்ரைட்டீரியா. அந்த பாப்புலேஷன் வந்து இந்தியன் பாப்புலேஷனில் எந்த பெர்சன்டேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்தபடி நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து வரையறுக்கப்படும். இப்போ நம்மளாம் வந்து நம்ம ஆந்திரா, கர்நாடகா இவங்கெல்லாம் வந்து கேரளா, இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ் பெரும்பாலும் ஃபேமிலி பிளானிங்கில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல். அது கவர்மெண்ட்டுடைய திட்டம் ரொம்ப வெற்றிகரமாக நடத்தி காமிச்சோம். நம்ம பாப்புலேஷன் வந்து குறைஞ்சிருச்சு ப்ரொப்போர்ஷனேட்லி. உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ் இதுலாம் வந்து பாப்புலேஷன் வந்து குறையல. அவங்களுடைய பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷர் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இல்லை. அதனால என்னாச்சு, நாற்பத்தி ரெண்டாக இருந்த நம்முடைய பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி வந்து முப்பத்தி ஒம்போதாக குறைஞ்சிருச்சு. பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை அப்போஸ் பண்ணி எழுதுனாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எழுதுனாங்க, நாங்கள் நல்ல காரியம் செஞ்சோங்கிறதுக்காக பார்லிமெண்ட்டில் எங்களுடைய ரெப்ரசன்டேஷன் குறையணுமா அப்படின்னு சொல்லி எழுதுனாங்க. இந்த கோரிக்கையில் உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு இருந்த மத்திய அரசு வந்து என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்து என்ன பாப்புலேஷன் இருந்ததோ எத்த அதன் அடிப்படையில் வந்து கான்ஸ்டுவன்சிஸ் இருக்குது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இருந்த பாப்புலேஷன் அடிப்படையில் நம்முடைய கான்ஸ்டுவன்சி வந்து முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது. இந்த இதை வந்து மிஸ்ஸஸ் காந்தி வந்து இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணி வச்சாங்க. அடுத்த இருபத்தைந்து வருடங்களுக்கு பாப்புலேஷன் கூடுதோ குறையுதோ மாநிலங்களில் இந்த க்ரைட்டீரியா வந்து மாறாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அடுத்து வந்த வாஜ்பாய் வந்து அதை இன்னும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு கூட்டினார். ஏன்னா இந்த பாப்புலேஷன் ரிடக்ஷனுங்கிறது வந்து தொடர்ந்து தமிழ் இதில் வந்து சவுத் இந்தியாவில் வந்து வெற்றிகரமாக போய்கிட்டு இருந்தது. யூபியும் பாப்புலேஷனை குறைச்சிருக்காங்க, அவங்க குறைக்கலன்னு இல்லை. ஒரு இதை இது என்னென்னா டூ பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து ஒரு ஆனுவல் பாப்புலேஷன் கூடுதுன்னு சொல்லி வைங்க. அதுக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னா, இது கர்ப்பம் ஆகி குழந்தை பெறும் தகுதி உள்ள பெண்கள் அவங்க வந்து இது டூ பாயிண்ட் டூ வந்து பாப்புலேஷனில் ஃபெர்டிலிட்டி ரேட், கர்ப்பம் தரித்து குழந்தைகள் பெறும் சக்தி உள்ள பெண்கள் வந்து ஒரு ஆயிரத்தில் இருபத்தி ரெண்டு பேர் மட்டும் குழந்தைகள் வந்து பிறந்துக்கிட்டே இருந்தால் நம்முடைய பாப்புலேஷன் வந்து ஸ்டேபிள் ஆயிரும். இந்தியன் பாப்புலேஷன் வந்து ஸ்டேபிள் ஆயிரும். இது நமக்கு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் டூ பாயிண்ட் டூ கீழே ஒன் பாயிண்ட் நைனோ என்னமோன்னு சொல்லி நினைக்கிறேன். யூபி முதல்ல த்ரீ பாயிண்ட் சம்திங்காக இருந்தது, அவங்களும் குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் இன்னும் வந்து இவங்க அடைஞ்ச அளவுக்கு தமிழ்நாடு ஆந்திரா அடைஞ்ச அளவுக்கு அவங்க அடையலை. அதனால அவங்களுடைய பாப்புலேஷன் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன்னோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து இந்த ரேஷியோன்னு சொல்லுவோம், பெர்சன்டேஜ்னு சொல்லி சொல்லுவோமே, அது வந்து அதிகமாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட இது முடிஞ்சிருச்சு.
அந்த ஐம்பது வருஷ கெடு வந்து முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து அடுத்த எலெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நடக்க போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தலுக்கு வந்து என்ன மாதிரியான தொகுதி மறுசீரமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு தொகுதிக்கு வந்து ஏறக்குறைய பதினஞ்சு லட்சம் வாக்காளர், நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்கலாம்னு சொல்லி பார்த்தா, இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஏறக்குறைய அந்த பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். யூபியில் வந்து பதினேழு லட்சம் வாக்காளர், இதெல்லாம் நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். யூபியில் வந்து பதினேழு லட்சம் வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. அப்போ பதினஞ்சு லட்சம்னு சொல்லி மறுவரையை பண்ணணும்னு சொன்னால் யூபியில் ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் ரெண்டு லட்சம் வாக்காளர்களை பிரித்தெடுத்து புது தொகுதிகள் உருவாக்கணும். அவங்களுக்கு இன்றைக்கி எண்பது தொகுதி இருக்குது. எண்பது இன்ட்டு ரெண்டு நூற்றி அறுபது, நூற்றி அறுபதுனா பத்து சீட்டுக்கு மேலே ஆகுது. பதினஞ்சு லட்சம்னு சொல்லி பார்த்தா பதினோரு சீட்டு ஏறக்குறைய வருது. அப்போ அவங்களுடைய எண்பது வந்து தொண்ணூற்றி ஒன்றாயிரம். நம்முடைய இது அப்படி வந்து ப பதினஞ்சு லட்சத்துலேயே வந்து நீங்கள் வச்சுருந்தாங்கன்னா நமக்கு வந்து அதே நாற்பது இருக்கும். பாண்டிச்சேரி சேர்த்தே சொல்கிறேன் நான். அப்போ அவங்க தொண்ணூறுக்கு போய் நமக்கு நாற்பது, தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று போய் நமக்கு நாற்பது வந்துச்சுன்னா இது இன்னும் கூட முடியும். பதிமூணு லட்சம்னு சொல்லி வரையறை வச்சாங்கன்னு சொல்லுவீங்க. அந்நேரம் நமக்கு ரொம்ப அதிகமாக கூடாது, ஆனால் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக கூடிரும். ஏறக்குறைய அவங்களுக்கு ஒன் ஒன் டுவெண்ட்டி ஆகும், நூற்றி இருபது ஆகும். நம்ம நாற்பதுலேயே நிற்போம் அப்படின்னா பார்லிமெண்ட்டில் வந்து நம்முடைய ரெப்ரசன்டேஷன் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஏற்கனவே சதர்ன் ஸ்டேட்ஸு ஒட்டுமொத்தமாக சேர்ந்தே பார்லிமெண்ட்டில் உள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூணில் நம்ம நூற்றி இருபது என்னமோ தான், ரொம்ப பெரிய நம்பர் கிடையாது. இது இன்னும் குறைஞ்சதுன்னா சரி, நம்ம வந்து ரொம்ப எஃபெக்டிவாக நம்முடைய கோரிக்கைகளை சொல்கிறது எல்லாமே குறையும். அப்போ இதுக்கு வந்து முதல்ல வந்து என்ன கேட்டுக்கிட்டு இருந்தாங்க இங்கே உள்ள அரசியல் கட்சி, நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிளப்புன்னு சொன்னபோது முதல்ல ஓரளவு விவரம் தெரியாமல் கேட்டுக்கிட்டு இருந்தால் எங்களுடைய நாற்பது நீங்கள் வந்து குறைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் சொன்னேன், உங்களுடைய நாற்பது குறைக்காமல் அவங்களுடைய எண்பது நூற்றி இருபது ஆயிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் போயிடும். அப்போ என்ன கேட்கணும், செவன்ட்டி ஒனில் இருந்து அந்த ப்ரொப்போர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் அது வந்து குறையக்கூடாது. இப்போ யூபிக்கு வந்து நூற்றி இருபது ஆகுது, எண்பதுலேருந்து நூற்றி இருபது ஆகுதா, அப்போது எங்களுடைய நாற்பது வந்து அறுபது ஆகணும். யூபிக்கு வந்து உங்களுக்கு வந்து நூ நூறு ஆகுதா, எண்பதுலேருந்து நூறு ஆகுதா, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட்டுறாங்களா, அப்போ எங்களுக்கு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது ஆகணும். இது மாதிரி வந்து கேட்கணும். இப்போ முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் வந்து இதே கோரிக்கையை வச்சுருக்காரு. ரொம்ப எஃபெக்டிவாக வச்சு ஒரு கூட்டம் மாநாடு நடத்தினார், கான்ஃபரன்ஸ் நடத்தினார். மற்ற மாநில முதல்வர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கான்ஃபரன்ஸ் நடத்தினார். பெரும்பாலும் எதிர்க்கட்சி முதல்வர்கள் வந்தாங்க, மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களும் வந்தாங்க. அவங்க தீர்மானம் நிறைவேற்றினாங்க, ப்ரொபோர்ஷன் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்னு சொல்லி. இது சம்மந்தமான தீர்மானத்தை பற்றி மென்ஷன் பண்ணி இவர் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதினார். And he sought an appointment, உங்களை நான் வந்து சந்திக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்னு சொல்லி. இது வரைக்கும் அதுக்கு எந்த விதமான பதிலும் வரல. சரி, இப்போ என்ன ஆபத்து வர முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒன்று இருக்குது. அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன்ஸ் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போடுவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு தரம் டீலிமிட்டேஷன் கமிஷன் போட்டபோது நமக்கு ஒன்று தெரியணும், மாநில அளவில் சட்டமன்ற தொகுதிகளை கூட்டலாம் குறைக்கலாம், டிபெண்டிங் அப்பான் அந்த பாப்புலேஷன் க்ரைட்டீரியா இதெல்லாம் வச்சு. அதுக்கு யாரும் எந்த இடைஞ்சலும் தெரிவிக்கலை, தெரிவிக்க வேண்டிய தேவையும் இல்லை.
ஆனால் நாடாளுமன்ற தொகுதின்னு சொல்லி வரும்போது ஒவ்வொரு மாநிலத்துடைய பங்கு கூடுதா குறையுதாங்கிறது ஒரு பிரச்சனையாயிருது. அதுக்காக தான் நாடாளுமன்ற தொகுதியை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த ஃப்ரீசிங் நின்று போச்சுன்னா டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ணும்போது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நீங்கள் ஒவ்வொரு வாக்காளர் ஒவ்வொரு தொகுதிக்கும் பதிமூணு லட்சம் பேருக்கு ஒரு தொகுதி இருக்குன்னு சொல்லி வைங்க, அல்லது பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு தொகுதி இருக்குன்னு சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்கன்னா, இதை மட்டுமே க்ரைட்டீரியாவாக வச்சுட்டாங்கன்னா நம்முடைய தொகுதிகள் வந்து ப்ரொப்போர்ஷனேட்லி விகிதாச்சாரப்படி யூபியுடையனோ மத்திய பிரதேசத்துடனோ ராஜஸ்தானுடையோ பீகாருடையோ குறைஞ்சிடும். அப்போது டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அது யா அந்த ஒரு தரம் அவங்கள ஃபார்ம் பண்ணிட்டா, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டு ஃபார்ம் பண்ணிட்டா அதை எதிர்த்து எந்த கோர்ட்லேயும் வழக்கு போட முடியாது. அந்த அவங்க என்ன நாடாளுமன்ற தொகுதியாக வரையறுக்கிறாங்களோ அதை எதிர்த்து யாராலையுமே வழக்கு போட முடியாது. அவங்களுடைய ரிப்போர்ட் வந்து பார்லிமெண்ட்லேயும் சட்டமன்ற தொகுதிகளையும் வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதை அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த அந்த ரிப்போர்ட்டில் எந்த திருத்தையும் யாராலையும் கொண்டு வர முடியாது. இதுதான் சட்டம். அப்போது இன்றைக்கி விழிச்சுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? மேபி மறுபடியும் ஒரு கடிதம் வந்து எழுதலாம், நாங்கள் ஏற்கனவே எழுதியிருக்கோம்னு சொல்லி. ஏன்னா நம்ம இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போனால் முதல்ல அவங்க என்ன கேட்பாங்க, நீங்கள் என்ன டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏன் வர்றீங்க, என்ன காரணம், என்ன உங்களுடைய பயம்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் ஒரு கடிதம் எழுதணும்னு சொன்னால் அப்போ நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு ரிமைண்டர் பண்ணியிருக்கலாமேன்னு கேட்கலாம். அதனால் மறுபடியும் ஒரு ரிமைண்டர் அனுப்பிட்டு அதுக்கும் பதில் வரலன்னா எதுக்காக வேண்டி இப்போ இது வந்து இவ்வளோ முக்கியத்துவம் பெறுதுன்னு சொல்கிறேன். நம்முடைய சென்சஸ் வந்து இவங்க எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பரில் ஆரம்பிக்க போகிறாங்க. ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து முடிக்க போகிறாங்க. முதல்ல இந்த ஹவுஸ் லிஸ்டிங் அந்த ஹவுசிங் கன் சென்சஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அது ஏப்ரல் இருபத்தி ஆறுலேருந்து செப்டம்பர் இருபத்தாறு வரைக்கும் நடத்த போகிறாங்க. அதுக்கப்புறம் பாப்புலேஷன் எனுமரேஷன் அப்படிங்கிறது பிப்ரவரி டுவெண்ட்டி செவனில் வந்து நடத்த போகிறாங்க. அப்போது இந்த சென்சஸ் ஆப்ரேஷன் எந்த விதமான சிக்கல் இல்லாமல் நடந்ததுன்னா அது நடந்து முடிஞ்சு பாப்புலேஷன் ஃபிகர்ஸ் வந்து எப்போ சொல்லுவாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சொல்லுவாங்க. நமக்கு அடுத்த எலெக்ஷன் எப்போ வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வருது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் முடித்த கையோட உடனடியாக அவங்க டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து கான்ஸ்டிடியூட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாராலும் என்ன செய்ய முடியாது. அந்த பாப்புலேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடிய பாப்புலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் பப்ளிஷ் பண்ண பாப்புலேஷன் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்திருக்க வேண்டியது. இந்த அரசு நடத்தலை, நடத்திட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி பண்ணும்போது உடனடியாக அவங்க டீலிமிட்டேஷன் கமிஷனை கான்ஸ்டியூட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு வந்து பெரிய ஆபத்து இருக்குது. அப்போ இதை எப்படி தவிர்க்கணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னபடி நம்முடைய முதல்வர் மறுபடியும் ஒரு கடிதம் எழுதலாம். நம்ம இவர் பிரதம மந்திரிக்கு இதெல்லாம் சொல்லி எழுதலாம். பாப்புலேஷன் சென்சஸ் பாப்புலேஷன் வந்து எனுமரேஷன் ஆரம்பித்ததுக்கப்புறம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் எலெக்ஷன் நடக்க வேண்டியிருக்குங்கிறதுனால உடனடியாக டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது நாங்கள் ஏற்கனவே சொன்ன எங்களுடைய கவலைகள் வந்து அட்ரஸ் பண்ணப்படாமல் இருக்கக்கூடாது. இது பற்றி ஏற்கனவே ஒரு கடிதம் எழுதியிருக்கேன், உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன். மறுபடியும் உங்கள்கிட்ட வந்து நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, இதை பற்றி தீவிரமாக டிஸ்கஸ் பண்ண சொல்லி எழுதலாம். இதுக்கு பதில் இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், வேறு வழி கிடையாது. அதில் வந்து டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நம்முடைய இந்த கவலைகளெல்லாம் சொல்லி டீலிமிட்டேஷன் கான்ஸ்டியூஷனுடைய இது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து என்னென்னா அந்த nineteen seventy one population criteria proportionate representation in பார்லிமெண்ட்டையாவது இன்னும் நீடிக்க வேண்டும். அது எது வரைக்கும் நீடிக்கணும்? எல்லா ஸ்டேட்டும் வந்து தன்னுடைய பாப்புலேஷனை ஓ ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூடலாம், பாயிண்ட் ஒன் பர்சன்ட் குறையலாம். அந்த அளவுக்கு குறைச்சிட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சொல்லலாம், சரி இந்த அளவுக்கு குறைச்ச பாப்புலேஷனில் நமக்கு வந்து இப்போ வந்து புதுசாக வந்து நீங்கள் போடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். அது வரைக்கும் இந்த மறுசீரமைப்புங்கிறது வந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன் இப்போ பொசிஷன் என்ன இருந்ததோ அதே பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதம மந்திரிகிட்ட மறுபடியும் கேட்கலாம். கேட்குறதுக்கு அவங்க த என்னமோ செவிமடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இது கோர்ட்டுக்கு போக வேண்டிய தேவை இருக்கலாம். சரியான நேரத்தில் கோர்ட்டுக்கு போயிடணும். அப்படி இல்லை என்றால் நம்முடைய பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்தில் விகிதாச்சாரப்படி குறைவு குறைவு குறைய நேரிடும் என்ற மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டு அரசு இதை கவனத்தில் கொள்ளும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.